Subscribe to my channel. Press this bell icon.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Kanjamalai weaver produce limited Kanjamalai textiles வந்து இன்னைக்கு புதிய உதயமாக புதிய இடத்துல புதிய நிர்வாகத்தின் கீழே புது பொலிவோட அருமையான கலெக்ஷன்ஸோட ஒரு ஆஃபர் ப்ரைஸோட நாங்கள் உங்ககிட்ட அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு 500 தறிக்காரர்கள் நெசவாளிகளுடைய நேரடி உழைப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அவங்களுடைய சொந்த உழைப்பிலிருந்து சொந்த நிறுவனத்திலிருந்து உருவாக்கப்பட்ட சேலைகளை நாங்கள் இன்றைக்கி உங்களுடைய ஹோல்சேல் ரேட்டுக்கு ஒரு சேலையாக இருந்தாலும் அதனுடைய அடக்க விலைக்கே நாங்கள் மூலதன விலைக்கே நாங்கள் இன்றைக்கி பப்ளிக் பொதுமக்களுக்கு நாங்கள் இதை ஆஃபர் பண்ணுறோம். இதை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் பயன்படுத்துறதுனால ஒரு 500 நெசவாளர்களுடைய சின்ன உதவி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும். நபார்டு வங்கியினுடைய ஹெல்ப்பு கீழே நாங்கள் இதை சமுதாயத்துக்காக நாங்கள் இதை டெடிகேட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி 3/3/2025 அன்னைக்கு முதல் புதுப்பொலிவோட புதிய நிர்வாகத்தின் கீழே நாங்கள் வந்து இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இது வந்து 10 டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, 500 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க. இதை நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு புடவையும் 500 குடும்பத்துக்கு ஒரு சின்ன நீங்கள் உதவி செய்கிறதுக்கு சமமாக இருக்கும். எல்லாரும் நேரடியாக வாங்க. சிறு குறு முதலாளிகளுக்கும் நாங்கள் நேரடியாக அவங்களுக்கு தேவையான ஆஃபரோட ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் வந்து இதை கொடுக்குறோம். எங்களுடைய நோக்கம் இந்த இளமலைப்பட்ட உலகம் முழுசும் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இதை நாங்கள் அடக்க விலைக்கே நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வாய்ப்பு கொடுப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். கடை வந்து நாங்கள் சித்திரக்கோவில், நீங்கள் வந்து eilampillai பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ரொம்ப ஃபேமஸான காலாங்கி சித்திரக்கோவில் மிக அருகிலேயே அந்த கோவிலுக்கு ஒட்டிய கஞ்சமலை அடிவாரத்திலேயே எங்கள் கடை அமைஞ்சிருக்குது. கஞ்சமலை டெக்ஸ்டைல்ஸ் லிமிடெட் அப்படின்ற பேர் அந்த கோவிலுடைய பேரை தான் நாங்கள் எங்களுடைய கடையுடைய பேராகவே வச்சுருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வந்து இந்த கஞ்சமலை டெக்ஸ்டைல்ஸ் ஒரு புடவை எடுத்தீங்களா கூட இந்த கஞ்சமலையுடைய சித்தேஸ்வரனுடைய அருள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்குங்கிறத நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறோம். அனைவரும் வாங்க, மகிழ்வோம், மகிழ்விப்போம்.
நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் வந்து குபேரப்பட்டு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். நம்ம eilampillai மார்க்கெட்லயே நீங்க எங்கேயுமே வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த ரேக் ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா குபேரப்பட்டு மட்டுமே இருக்கு.
குபேரப்பட்டு கலெக்ஷன்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி 1000 ரூபாய் 2000 ரூபாய்லாம் இல்லைங்க, வெறும் 599 மட்டும்தாங்க. பாருங்க, ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட 40 டிசைன்ஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
இந்த குபேரப்பட்டுல வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் கலெக்ஷன் வந்து குபேரப்பட்டுலயே டிஷ்யூ saree தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பீகாக் டிசைன்ஸ்ல கான்ட்ராஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் தான். saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லோ கலர் ஷேட்ல சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கிராண்டான ரிச் லுக்கான ஒரு பல்லு தாங்க கொடுத்துருக்கோம். சாரியோட பிளவுஸ்லயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜரி ஒர்க்ல ரொம்ப கிராண்டா இருக்கு. இந்த சாரீஸோட பிரைஸ் எல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்கன்னா ஜஸ்ட் பாத்தீங்கன்னா 599க்கு நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல நாம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல சிங்கிள் saree வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்து கொரியர் வாங்கிக்கலாம். இதுல செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இதில் விசிறி மடி போட்டே கொடுத்துருவோம். பாருங்க, இதில் கலெக்ஷன் இந்த மடிப்பில் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் saree.
மயில் டிசைன் saree, same மயில் டிசைன் சாரிலேயே பாருங்க. பிளவுஸில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு வந்துடும். பிளவுஸும் முந்தியும் நமக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். இது வந்து முந்தி டிசைனு. Saree உடல் ஃபுல்லாகவே பாருங்க, இந்த மாதிரி மயில் டிசைன் போட்டு நல்லா சூப்பராக கொடுத்துருக்கோம். டிஷ்யூ சில்க் மெட்டீரியலில் சூப்பராக இருக்குங்க.
இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். பீகாக் டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா இதனோட கலர் வந்து pink with green colour saree.
அதுலேயே பாருங்க லீஃப் டிசைனு, லீஃப் டிசைனில் கிரீன் கலர் saree.
இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா pista green with dark green colour combination.
Leaf டிசைன்லேயே பாருங்க இந்த ஒரு colour blue colour,
Purple with magenta colour.
இது blue with yellow,
இது பாத்தீங்கன்னா mustard yellow with pink colour combination.
same mustard yellow with blue contrast,
இந்த கலர் பாத்தீங்கன்னா yellow with sky blue colour combination.
sandal with red contrast,
Pastel with dark navy blue colour combination.
green with green contrast,
இது பாத்தீங்கன்னா blue with dark navy blue.
maroon with blue contrast.
இந்த saree பாத்தீங்கன்னா yellow with pink colour. இப்போ நீங்க பார்த்த சாரீஸ்ல உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அதை டக்குன்னு ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்கிரீனுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஒரு saree வேணாலும் தாராளமா நீங்க கொரியர்ல புக் பண்ணிக்கலாம். பிளஸ் செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல அவைலபிளா இருக்கு.
அடுத்து பாருங்க நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங்கான குபேரப்பட்டு சாரிலேயே பல்லக்கு டிசைன் சாரீங்க. இது வந்து முகூர்த்தத்துக்கே வந்துட்டு விரும்பி எடுப்பாங்க இந்த saree. இதில் பாருங்க ஃபுல்லாக கான்ட்ராஸ்டில் அழகாக இருக்குது. பல்லக்கு டிசைன் saree ஃபுல்லாக வந்துடும். பார்டரும் பாருங்க அழகா இருக்கு. இதோட முந்தி பாருங்க ஃபுல்லாக கிராண்டான அந்த பல்லக்கு டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பிளவுஸும் பார்த்தோம்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கு. இந்த பல்லக்கு டிசைன் சாரியில பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா 1000 மேலே இருக்குங்க நம்ம கிட்ட.
இந்த குபேரப்பட்டிலே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் பார்க்கலாம். இந்த saree பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்மளுக்கு சில்வர் ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிளார் டிசைன்ஸ்ல ஒரு sky blue with navy blue colour கான்ட்ராஸ்ட்ல ரொம்ப சூப்பரா இருக்கு.
அடுத்து பாருங்க சாண்டில் வித் பாட்டில் கிரீன் பல்லக்கு டிசைன் saree,
இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா light sandal with blue colour combination.
magenta pink with maroon,
இந்த saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹார்ட் டிசைன்ஸ்ல ரொம்ப சூப்பரா சில்வர் டைப்ல கலர் கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு.
pink with Ramar ப்ளூல பல்லக்கு design saree,
இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா pastel with dark maroon colour contrast.
green with magenta pink,
இது பாத்தீங்கன்னா light yellow with dark navy blue colour.
gold with Ramar blue,
இது பாத்தீங்கன்னா மைல் ப்ளூ வித் கீழே பார்டர் கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா navy blue colour contrast.
grey with Ramar blue contrast.
இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. Baby pink with mile blue colour contrast ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸா அவ்வளோ அமேசிங்கா இருக்குங்க. இதுல செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாம்.
இது பாருங்க லாஸ்ட் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கலாம்.
நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா குபேரப்பட்டிலேயே 40 டிசைன்ஸ்ல saree இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான டிசைன்ஸ். saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கொடி டிசைனோட ரோஸோட ரொம்ப சூப்பரா இருக்கு. saree ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டான ஒரு டிசைன் தான். சாரியோட பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிளார் டிசைன்ஸ் கொடுத்து சாரியோட பார்டர்ல நம்மளுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் வந்து ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட் தாங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு அவ்வளோ கிராண்டான ஒரு பல்லு. வந்து திருவிழா, காது குத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம் இப்படின்ட்டு நிறைய நம்மளுக்கு வந்து விசேஷங்கள் இருக்கு. உங்களுக்கு எதுக்கு செட் சாரீஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம நம்ம கஞ்சமலை டெக்ஸ்க்கு வாங்க. உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா புதுசா நாங்க வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இவ்வளோ டிசைன்ஸ், கலர்ஸ், செட் சாரீஸ் வந்து எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். அதுல கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
அதுலயே பாருங்க, ஃபர்ஸ்ட் லாவெண்டர் வித் மயில் பச்சை கலர்,
அதுலயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு off white with baby pink கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க.
கிரீன் வித் ரெட்.
இந்த சாரியில பாத்தீங்கன்னா எல்லோ வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல கலர்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. 1 2 இல்ல மட்டும் பாருங்க, அந்த ரேக் ஃபுல்லாவே உங்களுக்கு சேம் டிசைன்ஸ்ல அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. eilampillai மார்க்கெட்லயே நீங்க இந்த டிசைன்ல 4 கலர்ஸ் பார்த்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு 3 கலர்ஸ் பார்த்திருப்பீங்க. ஆனா இவ்வளோ கலர்ஸ் வந்து நீங்க எந்த டெக்ஸ்லயுமே பார்த்திருக்க முடியாது. நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காகவே.
அதுலயே பாருங்க colour lavender with golden colour,
சாரியோட கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. Peacock with yellow colour combination ரொம்ப அழகா இருக்கு பாருங்க.
blue with green contrast,
இது பாத்தீங்கன்னா purple with light sandal colour, ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும். சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸா, கான்ட்ராஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் தான்.
pink with pastel colour.
பாத்தீங்கன்னா கிரீன் கலர் வித் பிங்க். இந்த மாதிரி வந்து இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய டிசைன்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
Elampillai மார்க்கெட்லயே நியூ என்ட்ரி கொடுத்துருக்க டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. கிங்ஃபிஷர் பேர்டோட டிசைன் ஆர் குருவி டிசைன் கூட சொல்லிக்கலாம். இந்த சாரீ ஃபுல்லாவே பாருங்க சாண்டில் கலர்ல கான்ட்ராஸ்ட் பார்டர்ல அட்டகாசமா இருக்கு. இதோட முந்தியும் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான ஜரி ஒர்க்ல சூப்பரா கொடுத்துருக்கோங்க. இதோட பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ்லயும் ஃபுல் ஒர்க்ல நல்லா ஜக்கார்ட் பிளவுஸ்ல கொடுத்துருக்கோங்க. இது வந்து செம்மையா இருக்கும். இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
அதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு off white with dark green colour தான். இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே நம்மளுக்கு செக்குடு டிசைன்ஸ்லயும் பிளஸ் பாத்தீங்கன்னா பேரட் டிசைன்ஸ்லயும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வீடியோஸ்ல சாம்பிள் மட்டும் பாக்குறோம், நம்ம கடை ஃபுல்லாவே பாக்குறோம், கையில இருக்க கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க. ஆனா நேர்ல நீங்க நம்ம கஞ்சமலை டெக்ஸ் வந்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் நீங்க பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா டே பை டே வந்து சாரீஸ் வந்து 1000 சாரீஸ் வெளியே போகலாம், 1000 சாரீஸ் வந்து உள்ள வரலாம், என்ட்ரி கொடுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி புது டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இது மட்டும் இல்ல, நீங்க இன்னும் நிறைய பார்க்கணும்னா மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸை ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து நம்ம ஷாப்க்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு புது கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இப்ப நாம பார்த்த குபேரப்பட்டு கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் பார்த்தோம், ஏகப்பட்ட கலர்ஸ் பார்த்தோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு lemon yellow with magenta colour combination தான், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெயின்போ சாரி தாங்க. அதாவது இப்ப வரப்போற இதுக்குமே ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்து செட் சாரீஸ் நீங்க வந்து வேணும் அப்படின்னா நம்ம தாராளமா ரெடி ஸ்டாக்கா இருக்குன்னு சொன்னா பல்லாக்கு சாரியில பாத்தீங்கன்னா 1000 பீஸ் வந்து ரெடி ஸ்டாக்கா நீங்க வந்த உடனே உங்களுக்கு பிடிச்ச கலரை உடனே செலக்ட் பண்ணி நீங்க எடுத்துட்டு போற அளவுக்கு இருக்கு. இல்ல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குபேரப்பட்டுலயே வந்து டிசைன்ஸ் வந்து எங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்களோட ஒப்பீனியன் இருந்தா கூட நாங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற அளவுல நம்ம கஞ்சமலை டெக்ஸ் இருக்குங்க. இந்த சாரியோட பிரைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 599 மட்டும்தான். மறக்காம நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை பர்ச்சேஸ் பண்ணிட்டு தாராளமா போயிட்டே இருக்கலாம்.
அடுத்த கலெக்ஷன் பாருங்க, நம்மளோட தாரா பட்டு சாரீங்க சூப்பரா இருக்கு. இதோட ஆஃபரை கேட்டீங்கன்னா அசந்துருவீங்க. 3 சாரி 999 மட்டும்தாங்க. 3 சாரி 1000 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாருங்க நிறைய இருக்கு. இதுலயுமே நம்ம யூனிஃபார்ம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நாங்க வந்துட்டு யூனிஃபார்ம் ரெடி பண்ணி தருவோம். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த சாரீஸ் வந்துட்டு வாங்கிக்கலாங்க. சூப்பரான நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்ட்டு.
பாத்தீங்கன்னா இது வந்து கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். பார்டர்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாவே ஜரி ஒர்க்கும், சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிளைனா த்ரெட் ஒர்க்ல அவ்வளவு சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சாரி பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங். வெளியே மார்க்கெட் பிரைஸ்ல எடுத்தீங்கன்னா ஒரு சாரியோட பிரைஸே உங்களுக்கு 1200 வரும். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறதுனால உங்களுக்கு வந்து 3 சாரி வந்து 999க்கு நம்ம கொடுக்க போறோம். மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸ் வீடியோ பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா இது மட்டும் இல்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்க தாராளமா வந்து பார்க்கலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு டிசைன்ஸ், அவ்வளவு வெரைட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நியூவா அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
அடுத்து பாருங்க, நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல வந்துட்டு சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சுடிதார் சுடி மெட்டீரியல் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. இது ரெகுலர் கலெக்ஷன் தாங்க. நம்ம காமிக்கிறதுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 350ல இருந்து 2000 வரைக்கும் சுடிதார் மெட்டீரியல் இருக்குங்க. இதுல கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
இப்ப நம்ம இளம்பிள்ளை மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா சாரீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா சாரீஸோட தான் இருக்கு. ஆனா நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட் சாரீஸ் வந்து நம்ம ஃபுல்லாவே எடுக்கிறோம். இதுல செட்டா வந்து சுடிதார் செட் எடுக்கலாம்னாலும் தாராளமா நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல நீங்க வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா பிரைஸும் வந்து உங்களுக்கு லோ பிரைஸ், அதாவது லோ பட்ஜெட் 300ல இருந்து 1500 எபோ மேல நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பிரைஸோட கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷனா இருக்கு. மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸ் வாங்க. மறக்காம இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சுடிதாரை கூட நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீனுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஒரு ட்ரெஸ், அதாவது ஒரு செட்டு வேணாலும் தாராளமா நீங்க கொரியலாம். நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன் வந்து பியூர் கல்யாணி காட்டன் கலெக்ஷன் தான். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம காட்டன் செக்ஷனுக்கு அப்படியே மாறிடுவோம். அப்போ பாத்தீங்கன்னா இந்த கல்யாணி காட்டனை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரெட் ஒர்க்ல சின்ன சின்ன பூ டிசைன்ஸோட கொடுத்துருக்கோம். அதாவது சாரியோட பல்லுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். அதாவது இந்த சாரி கல்யாணி காட்டனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 620க்கு நீங்க இளம்பிள்ளை மார்க்கெட்ல எங்கேயுமே வாங்கியிருக்க முடியாது.
நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 620 ரூபாய்க்கு பியூர் கல்யாணி காட்டனை நாம கொடுக்க போறோம். இதுல செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும், வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸை விசிட் பண்ணுங்க. நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ முகூர்த்த புடவை தான் நம்ம பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெட்டிங் டிஷ்யூ saree அப்படின்னு சொல்லுவோம். saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே கொடி மலரோட ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட கலர் பாத்தீங்கன்னா green colour, parrot green colour கொடுத்து இதுல இருக்க கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன் தான். saree full and ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிராண்டான ஒரு பல்லு தான், ரிச் பல்லு கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் வந்து நம்மளுக்கு சக்கா டைப்ல கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபினிஷ் பண்ண சாரி. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளுடைய own manufacturing, full and full பாத்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தறியில இருந்து அப்படியே நெஞ்சதுமே பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். இது இன்னும் ஃபினிஷ் பண்ணல. ஃபினிஷ் பண்ணாமே பாத்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இது இன்னும் பாத்தீங்கன்னா குடோன்ல ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்கு.
பண்ண சாரீஸ் பார்த்தோன்னா நான் கையில் வச்சிருக்க சாரீஸ் ஃபினிஷ் பண்ணது. இதில் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன் தான். இன்னும் நம்மக்கிட்ட நிறைய குடோனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இதெல்லாமே சாம்பிள் கலர்ஸ் தான். உங்களுக்கு சிங்கிள் சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் புக்கிங் போட்டுக்கலாம். நேரில் வந்தீங்கனாலும் நிறைய அள்ளிட்டு போகலாம். அடுத்து பாருங்க நம்மளோட வைர ஊசி பிரைடல் கலெக்ஷன். இதில் வந்துட்டு மீனா ஒர்க்கில் வந்துட்டு நம்மளுக்கு ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஆல் செல்ஃபுங்க, ஃபுல்லாக ஒர்க் வந்துடும் சாரீ ஃபுல்லாக. இது வந்து பிரைடல் கலெக்ஷன். பார்டரும் பார்த்தீங்கன்னா பிக் பார்டரில் வந்துடும். இந்த சாரியுடைய முந்தி அண்ட் பிளவுஸ் பாருங்க, நல்லா கிராண்டாக கொடுத்துருக்கோம். இல்லை இதில் வேணும்னாலும் நீங்கள் யூனிஃபார்ம் வந்துட்டு ஆர்டர் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1600 மட்டும்தாங்க. நம்ம பட்டு மிக்சிங் பண்ணி டானா பட்டுன்னு சொல்லுவோம். கலர்ஸ் பாருங்க,
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர்ஸ் இருக்கு. இந்த கலர் பாத்தீங்கன்னா மாம்பழ yellow with green colour combination. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மீனா ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அதுலயே அடுத்த கலர் பாத்தீங்கன்னா green with dark maroon colour border தாங்க. நம்மளுடைய own manufacturing, full and full பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கலர் வேணாம், இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு வேணும், இந்த கலருக்கு இந்த கலர் காம்பினேஷன் செட் பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம லைக் பண்ணுவோம். அப்படி நீங்க அதாவது விருப்பப்படுறீங்க நம்மளோட வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா உடனே நம்ம கஞ்சமலை டெக்ஸ்க்கு ஸ்கிரீனு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி, சார் எனக்கு வந்து இந்த கலருக்கு இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு செட் பண்ணி கொடுங்க, இதுல செட் சாரீஸா எங்களுக்கு உடனே ஒரு 10 பீஸ் தேவைப்படுது, 20 பீஸ் தேவைப்படுதுன்னா கூட உடனே நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல ரெடி பண்ணி கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 1600 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான சாரீங்க. வந்து அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெட்டிங் saree collection தாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இது கோட்டஞ்சி பார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன கோட்டஞ்சி பார்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரியோட பார்டர் பாத்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். சாரியோட பார்டர் நம்மளுக்கு ஒன் சைட் பாத்தீங்கன்னா லாங் பார்டரும், ஒன் சைட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்மால் பார்டரும், saree full and full பாத்தீங்கன்னா பிங்க் கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வந்து கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க.
அதாவது மணமேடையில இருக்க மணப்பெண்ணே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மணப்பெண்ணுக்கு உண்டான saree அப்படின்னு சொல்லலாம். இந்த சாரியோட பிரைஸ் வந்து நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல வந்து 1900 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 8000க்கு எபோவுக்கு வரும். ஆனா நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓன் மேனுஃபேக்சர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா சாரியோட பல்லு வந்து கிராண்ட் லுக்ல அவ்வளோ கிராண்டா கொடுத்துருக்கோம். இது சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைனு. சாரியோட பார்டர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு லாங் பார்டர் தான், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆரி ஒர்க் வேணாலும் நீங்க தாராளமா கொடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த சாரி பாத்தீங்கன்னா வாஷபிள் சாரி. அன்வாஷபிள் சாரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தறி, அதாவது நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சர்னா தறின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் நம்மளுடைய இது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணிட்டே இருப்போம், வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாஷிங் கொடுத்துட்டே இருப்போம். இந்த இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் நபார்டு வங்கிக்கு கீழே இயங்கிட்டு இருக்கு நம்ம கஞ்சமலை டெக்ஸ். அதனால பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு குறைந்த அளவில் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சர்ல நம்ம சாரீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸ்க்கு எல்லாருமே வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே பாத்தீங்கன்னா கலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலர் காம்பினேஷனும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா honey colour, honey with dark green colour. இது பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சாரியோட கலர் பாத்தீங்கன்னா yellow with green colour combination தான். இதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செக்குடு டைப்ல அவ்வளவு சூப்பரா டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 1900 ரூபாய் மட்டும்தான். இப்ப காமிச்ச கலர்ல உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு சாரினாலும் தாராளமா நாங்க கொரியர் அனுப்புவோம். சீக்கிரமா நம்ம கஞ்சமலை டெக்ஸை விசிட் பண்ணுங்க.
அடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான டிஷ்யூ சில்க் முகூர்த்த பட்டு சாரீங்க. முகூர்த்த பட்டு சாரியில வந்துட்டு ஃபுல்லா நமக்கு இந்த சாரியில வெள்ளி ஜரிகையிலேயே நெஞ்சிருக்கும். இதோட முந்தி பாருங்க, கிராண்டான நம்ம பியூர் சில்க்ல என்ன ஒரு டிசைன் ஒர்க் கொடுப்போமோ அந்த மாதிரி டிசைன் ஒர்க்ல கொடுத்துருக்கோம். இதோட பிளவுஸும் நமக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரி ஃபுல்லாவே ஒர்க்ல வந்துட்டு பாருங்க அட்டகாசமா இருக்கும். இந்த சாரியில வந்துட்டு நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட நிறைய லைட் கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. ஃபுல்லா இது எல்லாமே அன்வாஷபிள். இது வந்து வாஷிங் பண்ண சாரி. இது ஃபுல்லாவே வாஷ் பண்ணாத, ப்ராசஸிங் பண்ணாத சாரீங்க. இதுல நிறைய லைட் கலர்ஸ்ல இருக்கனால எல்லா ஸ்கின் டைப் காரங்களுக்குமே சூட்டபிளா இருக்கும்.
கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளி ஜரிகையால நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம தயார் பண்ணதுங்க. அதாவது அதான் அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, கலரா இருந்தாலும் சரி கருப்பா இருந்தாலும் சரி எப்படி நீங்க மாநிறமா இருந்தாலும் சரி இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனோட நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்ம கஞ்சமலை டெக்ஸ் பாத்தீங்கன்னா அதாவது நம்ம சொன்னோம் இல்லைங்களா, கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பேங்க் அந்த மாதிரி. அந்த இதுல பாத்தீங்கன்னா 500 குடும்பம், அதாவது பாத்தீங்கன்னா 500 இது பாத்தீங்கன்னா 500 தறிக்காரங்க நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்ல ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருந்து தான் பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சொந்த தயாரிப்புங்கிறதுனால பிரைஸ் பாத்தீங்கன்னா 2400 ரூபாய்க்கு நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறதுனால நம்ம பாத்தீங்கன்னா இங்க இருந்து நீங்க வெளியில வாங்கிட்டு போய் இந்த சாரி வந்து 12,000, 15,000, 20,000 கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா 2400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வெள்ளி ஜரிகையால நெஞ்சது. பார்டர் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் சைடு வந்து லாங் பார்டர், ஒன் சைடு பாத்தீங்கன்னா ஸ்மால் பார்டர். ஃபுல்லாவே மீனா ஒர்க்ல அவ்வளோ சூப்பரா வெட்டிங் சாரி, மணப்பெண்ணுக்கு உண்டான சாரி. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா கல்யாண சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மறக்காம இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இதுல கலர்ஸ் கேட்டு உடனே நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். நேர்ல விசிட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா சாரீஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவைலபிளா இருக்கு. சீக்கிரமா நம்ம கஞ்சமலை டெக்ஸை விசிட் பண்ண. நாம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா திஷூலயே லினன் காட்டன் கலெக்ஷன் தான். அது என்ன திஷூலயே வந்து லினன் காட்டன் கலெக்ஷன்னா நாம பாத்தீங்கன்னா இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங், வெளியில இருந்து வாங்கின சாரி கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த உற்பத்தி மட்டும்தாங்க. அதனாலதான் இந்த சாரி பாத்தீங்கன்னா திஷூலயே வந்து லினன் நூல் போட்டு நம்ம சொந்த தயாரிப்புல நெஞ்சது. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 850 மட்டும்தாங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மெரூன் கலர்ல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ், டீச்சர்ஸ் இப்போ ரெகுலரா நம்ம வியர் பண்ணிட்டு போக கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷன் நம்ம அப்படின்னு சொல்லலாம். இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு தான். அதாவது ஜரி தான் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்மளுடைய own manufacturing full and ஃபுல்லுமே. இது சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ் தான், கான்ட்ராஸ்ட் கிடையாது. சேம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே ஒரே கலர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி வெளியே மார்க்கெட் பிரைஸ்ல எடுத்தீங்கன்னா 1200, 1500 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 850க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க.
இதுல பாருங்க, இந்த கலெக்ஷன் வந்துட்டு நம்ம கிட்ட மட்டும்தாங்க நியூவா லான்ச் பண்ணியிருக்கோம். இதுல ஃபர்ஸ்டே ப்ளூ கலர் saree, second பாருங்க ரெட் ஷேடு. இதுல நம்ம கிட்ட இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன் தான். நம்ம கிட்ட குடோன்ல நம்ம நிறைய வச்சிருக்கோம். இன்னும் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு இதுல சாரீஸ் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பாத்துக்கலாம்.
இது மட்டும் இல்லாம குடோன் இருக்கு. குடோன்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸை விசிட் பண்ணுங்க.
நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பட்டு saree மட்டும் இல்லைங்க, நம்மளோட செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. பாருங்க, இந்த saree வந்துட்டு நம்மளோட ஜோதிகா மேம் இன்ஸ்பயர்டு சாரீங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த saree பார்த்தோன்னா ஒரு டபுள் ஷேடு, ட்ரிபிள் ஷேட்ல பாருங்க, ஒரு கோல்டன் ஷேடு தெரியும், அப்புறம் பிங்க் ஷேடு தெரியும். இந்த சாரியுடைய முந்தி பாருங்க, முந்தி பிளவுஸும் சேம் கலர்ல வந்துடும். சூப்பரான டிசைன் பேட்டர்ன்ல இருக்குங்க. நம்மளோட ஒரிஜினல் பனாரசி saree. இந்த சாரியுடைய ஆஃபர் பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தாங்க.
850க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே பாருங்க, நம்மளோட 9 மேம் இன்ஸ்பயர்டு saree கூட இருக்கு. நம்ம Nayanthara ma'am inspired saree.
Nayanthara ma'am saree. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானி saree. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. saree ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோல்டன் கலர்ல, சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெட் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். என்னங்க ஜோ மேம், நயன்தாரா மேம் அவங்களாம் வியர் பண்ணும்போது அழகா இருக்கும்போது நாமளும் இந்த சாரியை வியர் பண்ணோம்னா இன்னும் அழகாவே இருக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல நாம பார்த்துட்டு இருக்கோம். பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 850க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செட் சாரீஸ் வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாம் நம்ம இன்ஸ்பயர் சாரியில. நம்ம கஞ்சமலை டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சாரீஸ் மட்டும் இல்ல, தோத்தி செக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா வேஷ்டி ஷர்ட்டும் நம்ம ஷாப்ல அவைலபிள் தான். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 to 44 வரைக்குமே இருக்கு. இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காட்டன்லயும் இருக்கு. காட்டன்லயும் வேஷ்டி ஷர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திஷூலையும் இருக்கு. திஷூலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காப்பர் டைப்லயும் இருக்கு, சில்வர் டைப்லயும் இருக்கு, கோல்டு டைப்லயும் இருக்கு. அது இல்லாம மாப்பிள்ளை செட்டு வேணாலும் தாராளமா எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா வேஷ்டி ஷர்ட் மாப்பிள்ளை துண்டு பாத்தீங்கன்னா செட்டாவே இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு செப்பரேட்டா வந்து தோத்தி செக்ஷன் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இதுல வந்து எங்களுக்கு காம்போ பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் உங்க பிரைஸ்க்கு ஏத்த மாதிரி, அதாவது சாரீஸோட பிரைஸ்க்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா 350ல, 650ல, 750ல, 1300ல, 2000ல இப்படி உங்களுக்கு எதுல வந்து காம்போ செட் வேணுமோ அதுல நாங்க தாராளமா உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்போம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஸ்கிரீனுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணும், எப்படி கலெக்ஷன்ஸ் வேணும், எந்த மாதிரி முகூர்த்தப்பட்டு வேணுங்களா, காம்போ செட் வேணுங்களா, இல்ல செப்பரேட்டா வந்து தோத்தி செக்ஷன் வேணுமா அப்படின்னு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. மறக்காம நம்ம கஞ்சமலை டெக்ஸை விசிட் பண்ணுங்க. ஒரு சாரினாலும் தாராளமா கொரியர் அனுப்புவோம் நாங்க.
Kanjamalai Tex பார்த்தீங்கன்னா நபார்ட் வங்கிக்கு கீழே இயங்கிட்டு வர பிரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க. நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 500 நெசவாளர்கள் மூலமாக நெஞ்சு நம்ம உற்பத்தி விலைக்கே வந்துட்டு சாரீஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு 500 நெசவாளர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்மக்கிட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம காமிச்சது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான்.
வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சாம்பிள் மட்டும்தான் பார்த்தோம். இது நம்மளுடைய ஷாப்பு. இது இல்லாம குடோன்லேயும் பார்த்தீங்கன்னா என்ன எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் eilampillai Siddhar கோயில் போற ரோட்ல பாத்தீங்கன்னா Siddhar கோயில்ல இருந்து 200 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம கஞ்சமலை டெக்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம ஷாப் வந்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சர்ல பிரைஸ் பாத்தீங்கன்னா லோ பிரைஸ்ல, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வீடியோல பார்த்த பிரைஸே தான் உங்களுக்கு கொடுப்போம்னு இல்ல, நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது இதுல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். தாராளமா நம்ம கஞ்சமலை டெக்ஸ் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.